வணக்கம், நான் உங்கள் Vasan properties K R Senthil Vasan. தினமும் ஒரு தலைப்பு என்ற அடிப்படையில் இன்றைக்கி நம்ம உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் வில்லங்க சான்று. வில்லங்க சான்றுன்னா என்ன? இதை குறிப்பாக சொல்ல போனால் வில்லங்கம் இல்லை என அறியக்கூடிய சான்றுன்னு சொல்லலாம். இப்போது நம்ம பத்திரப்பதிவுத்துறையில் நம்ம சொத்து விவரங்களை, சொத்துக்களை கைமாற்றும் பொருட்டு பத்திரப்பதிவு செய்கிறோம். ஒருத்தர்கிட்ட இன்னொரு சொத்து கைமாறுது. அதில் அந்த என்கம்ப்ரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லக்கூடிய வில்லங்க சான்று ஜெனரேட் பண்ணுறாங்க. அதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, எந்த வருஷம் இந்த பத்திரம் பதியப்பட்டிருக்குது, இந்த பத்திரத்தின் பதிவு எண் என்ன, இந்த பத்திரத்தை விற்பவர் யார், பத்திரத்தை வாங்குபவர் யார், இதனுடைய சர்வே நம்பர் என்ன, எவ்வளவு விஸ்தீரணம், இதன் நான்கெல்லை விவரம், இதை அனைத்தையும் ஒரு குறிப்பிட்ட கோப்பு முறையில் ஒரு நாளில் பதிவாகும் பத்திரங்களின் அடிப்படையில் வரிசை கிரமப்படி இந்த குறிப்புகளை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பராமரிச்சுட்டு வராங்க. நம்ம வாங்கக்கூடிய சொத்தை கிளியராக இந்த சொத்து வந்து யாருக்கும் முன்னாடியே விற்காம அவங்கக்கிட்ட தான் இருக்குதா, நமக்கு விற்கிறவங்க கையில் தான் சொத்து இருக்குதான்னு கண்டுபிடிக்கணும்னா நாம் அந்த சர்வே நம்பர் வச்சுக்கிட்டு பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஒரு விண்ணப்பம் கொடுக்கணும். அந்த விண்ணப்பத்தை கொடுக்கும் பொழுது அவங்க தேடுதல் பண்ணுவாங்க. கணினி வழியாக தேடுதல் பண்ணுவாங்க. கணினி ஆகிறதுக்கு முற்பட்ட காலங்களில் மேனுவலாக தேடுதல் பண்ணுவாங்க, இப்போ கோப்புகளில் தேடுதல் பண்ணுவாங்க. அப்படி தேடி இந்த லேண்டு எப்போ தான் முத முதல்ல பத்திரமாச்சோ அந்த பீரியட்லேருந்து இன்னைக்குள்ள பீரியட் வரைக்கும் இந்த நிலத்தின் இந்த சர்வே நம்பரில் என்னென்ன பத்திரங்கள் பதியப்பட்டுள்ளது அப்படிங்கிறது வரிசையாக கிரமப்படி வரிசையாக நமக்கு ஆர்டராக வரும். இந்த பத்திரத்தை எல்லாம் நம்ம நகல் போட்டு படித்து பார்த்தோம்னா நமக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும். அப்போது அப்படி படித்து பார்க்கும் பொழுது இந்த சொத்தை நமக்கு சொத்தை விற்கிற ஒரு பேரில் தான் கடைசியாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உறுதிப்படுத்திக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஆவணம் இந்த வில்லங்கம் இல்லா சான்று. அதை வில்லங்க சான்றுன்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு தவறான பதிவு இருந்தாலும் அந்த சான்றில் தான் இருக்கும், பதிவு இல்லைனாலும் சான்று தான் இருக்கும். அப்போ தவறான பதிவு இருந்தால் அது வில்லங்கம்னு சொல்லுவோம். அதனால தான் அதை வில்லங்க சான்றுன்னு சொல்கிறோம். ஆனால் நமக்கு என்ன சொல்லணும்னா அதை வில்லங்கம் இல்லை என்று நமக்கு தெரிவிக்கக்கூடிய சான்று. வில்லங்கம் இல்லைன்னா தான் நம்ம சொத்து வாங்கணும். அதில் வில்லங்கம் இருந்தால் சொத்தை வாங்கக்கூடாது. அப்போது முறையில்லாத பதிவுன்னு அர்த்தம் வில்லங்கம்னா. அப்போது நீங்கள் சொத்து வாங்குற நீங்கள் எப்பவுமே நம்பிக்கை, ஒரு மனிதனுடைய பேரில் இருக்கிற நம்பிக்கை அவங்க சரியாக செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நம்பக்கூடாது. உங்கள் சொத்தை சரியான முறையில் எத்தனை வருஷங்கள்ல அது பத்திரமாயிருக்குதுன்னு பார்த்துட்டு அத்தனை வருஷங்களுக்கான வில்லங்க சான்றை போட்டு பார்த்துட்டு அதில் வில்லங்கம் இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிட்ட பின்னாடி தான் நீங்கள் அதை விலைக்கு வாங்கி கிரயம் பண்ணணும். அப்போது இந்த வில்லங்கம் சம்பந்தமான உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களுக்கு இலவசமான இந்த ஆலோசனைகள் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். கீழ்கண்ட நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சு பயன்பெறுங்க.